சாமி வணக்கம் சாமி.
சொல்லுங்க.
பில்லி சூனியம்னா என்ன? அதனால மக்கள் என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்க? அதுலேருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லுங்க சாமி.
Billi Sooniyam enbathu கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. அது மனிதர்களை எப்படி பீடிக்குது என்பது அறியாத காரணத்தினால நேர காலம் சரியில்லைன்னு சொல்லி அவர்களுடைய தொழிலையும் சரி, மற்ற முன்னேற்ற வேலைகளிலையும் சரி, வேற எந்த தொட்டது தொடங்காமல் போய்கிட்டு இருக்கும். இது எப்படி செய்யப்படுதுன்னு சொன்னால், பொறாமையினாலும் தொழில் வளர்ச்சியிலிருந்து பின்னோக்கி இவனை தள்ளி விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால சூனியம், பில்லி சூனியம்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியாத காரணம் இருக்குது. அது எப்படி வைக்கிறாங்க, என்னென்ன மாதிரி செய்கிறாங்க, எப்படி நம்மளை பாதிக்குது அப்படின்னு பார்க்க போகும்போது, நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் ஏதாவது ஒரு பொருள், தலைமுடியோ அல்லது நம்ம உபயோகப்படுத்தின துணி அல்லது செருப்பு, இதில் ஏதாவது, அல்லது நாம் மிதிச்ச, இப்போ மிதித்து போகிற அளவுக்கு மண் எடுக்கிற அளவுக்கு இப்போ நிலைமை இல்லை, ஏதாவது நம்ம உபயோகப்படுத்தின பொருளை கொண்டுட்டு போய் அந்த பொருளை வச்சு சில பொருள்கள் அதுக்கான மாவுகளெல்லாம் சேர்த்து அந்த மாவோடு இந்த பொருளையும் சேர்த்து பிணைந்து உருவம் செய்து அந்த உருவத்தில் பேரையும் எழுதி அந்த நம்ம பேர் எழுதிட்டு அதில் உள்ள முறைகளை எங்கெங்கே என்னென்ன மாதிரி ஊசியை வச்சு குத்துனா வியாதி போல் நம்மளை தொந்தரவு பண்ணும், வேற வழியில் தொழிலில் கெடுக்கணும் அப்படின்னு சொல்ல போகும்போது மனம் லயிக்காமல் இருக்கிறதுக்காக நெஞ்சில் வச்சு ஊசியால் குத்திக்கிட்டே இருக்கிறது, மந்திரங்களை சொல்லி, இப்படி எந்தெந்த காரியத்துக்கு என்னென்ன மாதிரி செய்யணுமோ அந்த 5 வகை பஞ்சபூத மாவுகளை சேர்த்து வைத்து பாவு பண்ணி அதில் மந்திரங்களை சொல்லி சொல்லி செய்ய போகும்போது இது நமக்கு கண்ணுக்கு புலப்படாத சக்தியாக நம்ம உடம்புன்னு இருந்து நிழல் போல தொடர்ந்து நம்மளை கெடுத்து கொண்டே இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பில்லி சூனியம்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறாரு, உலகத்தில் 7 கோடி மந்திரம் இருக்கிறது. அந்த 7 கோடி மந்திரத்திலேயே இதோ முதல் மந்திரம் தருகிறேன், செவி சீக்கிரமே, சிட்டஞ்செழுத்தும் செவி சீக்கிரமே என்று சொல்லுகிறார். அப்போ அதனுடைய பொருள் விளங்கும். மந்திரத்துக்கு சக்தி இருக்கு, இல்லைன்னு சொல்ல. மேம்போக்கா இந்த காலத்திலேயே மந்திரம் sooniyam pilli அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா இடத்துலையும் போய் ஏமாற்றுபவர்களிடத்திலே பரிகாரம் என்று சொல்லி மக்கள் ரொம்ப மனம் நொந்து போயிருக்கிறதுனால விரக்தியில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பில்லியும் இல்லை சூனியமும் இல்லை என்று. ஆனால் billi sooniyam உண்டு, நம்மளை பாதிக்குது. அதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அபூர்வ அற்புத சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமும் உண்டு. அந்த மந்திரத்தை சொல்லி தருவேன். நீங்கள் அதிலிருந்து நீங்களே செய்து அதில் விடுபடலாமே தவிர மற்ற இடத்துல போய் ஏமாற வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. மேற்கொண்டு
சாமி, இப்போ வந்து வசியம் பண்ணுறதுனா என்ன சாமி? அதுக்கு என்ன தீர்வு சாமி?
வசியம்னு சொல்லக்கூடியதில் வந்து நிறைய வகைகள் இருக்கு. ஒரு மனிதர் வசியம், ஒரு குடும்பமாக இருக்கக்கூடியவங்களுடைய வசியம், இப்படி வெளிப்பாகமாக செய்யக்கூடிய வசியம், உள்பாகமாக செய்யக்கூடிய வசியம், இப்படி பல வழிகளில் வசியத்தினுடைய தன்மைகள் உண்டு. அதுவும் மந்திரத்தினுடைய ஒரு சக்தி தான். அது பொருள் வச்சியும் செய்யக்கூடியது உண்டு. சில பொருள்களை சேர்த்து உணவோட ஊட்டும் போது அந்த மூலிகை வர்க்கங்களும் மற்ற உடல் உள்ள கழிவு பொருள்களையும் சேர்த்து குடிக்க போகும்போது யாரு கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட அந்த மனிதர் வசியமாகி விடுகிறார். இது பெண்ணை ஆணை மயக்கிறதும் ஆணை பெண்ணை மயக்கிறதும் இது சர்வசாதாரணமாக இன்றைய விஞ்ஞான உலகத்திலேயே ஒரு சேலஞ்சாக வந்துக்கிட்டு இருக்காது. நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கடைசி நேரத்தில் பைத்தியம் பிடிச்ச மாதிரி போகிறாள் பெண்ணு ஏதாவது இப்படி இருக்குமோ, பைத்தியம் பிடிச்ச மாதிரி போகிறான பையன் ஏதாவது இப்படி இருக்குமோ அப்படின்னு பார்க்க போகும்போது அது உண்டு. அதை முழுமையாக யாரும் அதிலிருந்து விடுவிக்க முடியாத ஒரு சூழலில் தான் இருக்கிறாங்க. அதனால் பில்லியும் இல்லை சூனியம் இல்லைன்னு பொத்தாம்பதாக சொல்லிட்டு போவாங்க. வசியம் வந்து இது ரொம்ப மோசமான ஒரு நிலை, அவனுடைய வாழ்க்கையவே கெடுத்துடும். அது ஒரு வருடம் மிஞ்சி போனால் 2 வருடம், அதுக்கு பிறகு அது வயிற்றுல இருக்குன்னு சொன்னால் வியாதியாகவே உண்டாகுது. பிறகு பார்த்தா அது கட்டி, அப்புறம் ஆப்ரேஷன், அதிலிருந்து அவனுடைய உடல் ஆரோக்கியம் குன்றி இறப்புக்கே கொண்டுட்டு போயிடுது. அந்த செய்யக்கூடியவர்களை பற்றி சொல்லணும். அதையெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சு நம்ம கைவசப்படுத்துகிறோம்னு சொன்னால் அது வாழ்க்கை முறைக்கு உகந்தது அல்ல. இப்படி வசியத்தினுடைய தன்மை இருக்குது. மந்திரங்களை சொல்லி வசியப்படுத்தி சில பொருள்களை உள்ளுக்கு கொடுக்காமலேயே மெஸ்மரிசம் சொல்லக்கூடியது அந்த முறை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பார்த்த மாத்திரத்திலேயே வசியமாக்கக்கூடிய ஒரு சக்தி மனிதர்களுக்கு உண்டு. அப்படியும் செய்திருவாங்க. அதை முகமாத்துன்னு வேற சொல்லுவாங்க, ரொம்ப அற்புதமாக. இப்படி வசியங்களுக்கு நிறைய கணக்குகள் இருக்கிறது. அது உண்மை. அதிலிருந்து அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணணும். அதிலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப எளிய முறைகளும் இருக்குது. அதையும் சந்தேகம் உள்ளவர்கள் அல்லது அதிலிருந்து விடுபட விரும்புபவர்கள், சந்தேகத்துக்கு பதில் சொல்ல முடியாது, அதிலிருந்து விடுபடுறதுக்கு விளக்கம் சொல்ல முடியும். அதான முறைகளை எப்படி நீங்களே செய்ய முடியும் அதை சொல்கிறேன்.